அன்பார்ந்த தமிழ் இளைஞர்களே, உங்களோட வயசு பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள இருக்கா? இந்த தேசத்துக்கு வேண்டி ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிற உத்வேகம் உங்களுக்குள்ள இருக்கா? இந்த ஃபயர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது உங்களுக்கு இருக்கா? அப்ப உங்களுக்கான ஒரு அரிதான அற்புதமான அரிய வாய்ப்பு நம்ம முன்னாடி காத்திருக்கு. அதுதான் இந்த Viksit Bharat Youth Parliament twenty twenty five. இதுல என்ன உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சிறப்பான ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி district level, state level and national level competition வரைக்கும் போய் அங்க பாராளுமன்றத்துல சென்று அமர்ந்து அங்க பேசுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்குது. நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. இன்ஃபேக்ட் பாராளுமன்றம் அப்படிங்கிறது டெம்பிள் ஆஃப் டெமோக்ரஸி அப்படிம்பாங்க. அதாவது இந்த ஜனநாயகத்தின் ஒரு கோயிலாக கருதப்படக்கூடிய ஒரு பில்டிங். ஸோ அந்த இடத்துல அங்க சென்று பாலிசி மேக்கர்ஸுடன், அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுடன், அப்புறம் அங்க இருக்கக்கூடிய மற்ற எம்பிஸுடன், இதே போல இந்தியாவிலிருந்து பல மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய இளைஞர்களுடன் உரையாடுறதுக்கு உண்டான வாய்ப்பும், அங்கிருந்து அந்த டெலிபரேஷன் இருக்கு பாத்தீங்களா, அது உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும். ஸோ இதற்குண்டான ஒரு அரிய வாய்ப்பு இந்த யூத் பார்லிமெண்ட் கொடுக்குது. ஸோ இதுல எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது அப்படிங்கிற விஷயத்த நம்ம கொஞ்சம் பார்ப்போம். My Bharat dot G O V dot in அப்படிங்கிற இணையதள சைட்ல நீங்க போங்க. அதுல வாலண்டியர் ஃபார் யூத் அப்படிங்கிறத நீங்க கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு என்ன ஆகும்னா, கீழே ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்கும், விக்சித் பாரத் அப்படிங்கிறது. அந்த விக்சித் பாரத்தை நீங்க கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இதில் அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும். ஸோ அதில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போது என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, உங்கள் மொபைல் நம்பர் இல்லை உங்களோட இமெயில் அட்ரஸ் இதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்ட் அது வந்து உங்களோட மொபைலுக்கோ உங்களோட மெயில் ஐடிக்கோ வரும். அதை நீங்கள் போட்டு ரெஜிஸ்ட்ரேஷனை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதில் சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கப்படும். உங்கள் ஏஜ் என்ன, ஏன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும். ஸோ உங்கள் ஏஜ் என்ன, அதுக்கப்புறமா உங்களோட ஜெண்டர், அப்புறமா நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற பல டீட்டெயில்ஸ் இதில் கேட்கப்படும். இது ரொம்ப எளிதான ஒரு விஷயம் தான், நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ஸோ அதில் இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்கள் ஒவ்வொன்றா என்டர் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கேள்வி கேட்கப்படும். அதாவது நீங்கள் என்எஸ்எஸ் என்சிசியில் ஏதாவது இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கப்படும். அதுக்கும் நீங்கள் உண்டான அந்த பதிலை கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்துட்டு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு மெசேஜும் ஒரு சர்டிஃபிகேட்டும் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு சர்டிஃபிகேட் இல்லைனா ஒரு மெசேஜ் வரும். You have successfully registered on My Bharat platform as youth team My Bharat அப்படின்னு வரும். இப்போ நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. இப்போ மறுபடியும் நீங்கள் லாகின்குள்ளே போய் உங்கள் நம்பர் இல்லை இமெயில் ஐடி எதை வச்சு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். இப்போ இதை நீங்கள் என்டர் பண்ணிட்டு அடுத்தது இந்த ஸ்க்ரீனில் காட்டுற இந்த மெனுக்குள்ளே நீங்கள் போயிட்டு அதில் மெகா இவெண்ட்ஸ் அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா அங்கே விகசித் பாரத் யூத் பார்லிமெண்ட் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஃபோட்டோ ப்ளஸ் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். இதில் நீங்கள் அந்த கன்சர்ன் சைஸில் அந்த வீடியோவை நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அந்த ஃபர்ஸ்ட் க்ரைட்டீரியா முடிஞ்சிச்சு. ஸோ இதில் மூணு ஸ்டேஜ் ஆஃப் காம்படிஷன் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட் அண்ட் நேஷ்னல். அப்போ ஃபர்ஸ்ட் நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் செலக்ட் ஆகிட்டு நீங்கள் வரணும் அப்படின்னா நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்களா இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ, அதில் what is Viksit Bharat to you அப்படின்னா ஒரு உன்னதமான வளர்ச்சி அடைந்த பாரதம் என்னது, உங்களோட ஒப்பீனியன்ல என்னது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ஒன் மினிட்ல இங்கிலீஷ்லையோ இல்லை தமிழ்லையோ உங்களுக்கு எதில் கம்ஃபர்டபுளாக இருக்கும் மல்டிலிங்குவலாக நீங்கள் இதை பண்ணிட்டு அப்லோட் பண்ணலாம். ஸோ இதில் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு ஸ்டேட் லெவல் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இதை ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்த லெவலில் இருக்கக்கூடிய காம்படிஷனில் என்னெல்லாம் டாபிக்ஸ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன். ஸோ இதையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ப்ரிப்பேர் பண்ணிட்டு உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க. இந்த வாய்ப்பில் அருமையாக பர்ஃபார்ம் பண்ணி டெம்பிள் ஆஃப் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்லிமெண்ட்ல போய் எல்லாரையும் பார்த்து பல விஷயங்களை கற்றுக்கிட்டு நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு உண்டான அந்த அரிய வாய்ப்பை சூப்பராக யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ ஜெய்ஹிந்த், thanks.